Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரி ஆன் அப்படின்னு ஒரு படம். அந்த காலத்தில் ஒரு கேரி ஆன் சீரீஸ்னு ஒன்று வந்தது. அதை பற்றி பேசவே முடியாது. அது ஃபுல்லாக வந்து அடல்ட் செக்ஸ் காமெடி நிறைந்த படம். Carry on Emmanuel, carry on football, அந்த இதுன்னு நிறைய அந்த காலத்தில் வந்து, அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து அது எப்போ எடுக்கப்பட்ட படம்னு தெரியாது. தமிழ்நாட்டில் அந்த படங்கள்லாம் நான் கல்லூரியில் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் ரிலீஸ் ஆகிட்டு இருந்தது. சரியா? அந்த கேரி ஆன் இல்லை, இது வேற ஒரு படம், கேரி ஆன் அப்படிதான் படத்தோட பேர். ஒரு அருமையான கதை என்னன்னா, ஒரு குரூப் வந்து திருடிட்டு வந்த ஒரு புளூட்டோனியம். அந்த புளூட்டோனியம்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த அணு ஆயுதம் செய்யக்கூடிய ஒரு மூலப்பொருள். அந்த மூலப்பொருளை விமானத்தின் மூலமாக கடத்திட்டு போய் அமெரிக்காலேருந்து வெளியே கொண்டு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா வேற எந்த பக்கமும் போக முடியாது, விமானத்தின் மூலமாக தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அந்த பிளானை வந்து எப்படி எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மொத்த கதையும் பார்த்தீங்கன்னா விமான நிலையத்துக்குள்ளேயே நடக்கும். அதுதான் அதில் ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி விமான நிலையத்துக்குள்ளேயே நடக்கிற மாதிரி ஒரு படம் வந்திருக்கு. அது பேர் டெர்மினல்னு பேர், டெர்மினல் அப்படின்னு பேர். அதை பற்றி இன்னொரு நாள் பேசுவோம். இந்த படம் எப்படின்னா, உள்ள வந்து செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ரைவேட் செக்யூரிட்டிஸு. அந்த ப்ரைவேட் செக்யூரிட்டிஸில் ஒருத்தன், அவனை வச்சு தான் கதை. அவன் வந்து ஏற்கனவே வந்து வேலையில் வந்து சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி அவனை ரொம்ப மட்டம் தட்டிகிட்டே இருப்பாங்க. நமக்கு ப்ரொமோஷனே கிடைக்காதான்னு அவன் வந்து ரொம்ப நொந்து போயிருப்பான். அப்படி இருக்கும்போது அன்னைக்கு காலையில் வேலைக்கு வந்து சேர்ந்த உடனே அவனும் அவன் மனைவி ரெண்டு பேரும் தான் வருவாங்க. ரெண்டு பேருமே அங்கேயே ஏர்போர்ட்டில் வேலை பார்க்குறவங்க. அந்த பொண்ணு வந்து வேற ஒரு டிபார்ட்மெண்ட், இந்த இவன் வந்து வேற செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட். ஸோ இவன் வந்து உள்ளே வந்து வந்த உடனே அவர்கிட்ட அவங்க அதை அதிகாரிகிட்ட போய் பேசி, எனக்கு எப்படியாவது கொஞ்சம் வேற கொஞ்சம் உயர் பதவி மாதிரி கொடுங்களேன், எப்போவுமே நான் சும்மா செக்யூரிட்டியாக ஓரமாக தான் நின்றுட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அப்போ சரி இன்னைக்கு ஒரு நாள் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு என்ன பண்ணுறான், இந்த பேக்கேஜை செக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, பேக்கேஜ் உள்ளே வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க மெட்ரோஸில் கூட, ஏர்போர்ட்டில் பார்க்காதவங்க மெட்ரோவில் பார்த்துருக்கலாம். மெட்ரோவில் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பையை தூக்கி ஒரு இது கூட போடுவோம், விட்டோம்னா அந்த டப்பா மாதிரி உள்ளே போயிட்டு அது வெளியே வரும். அது என்ன உள்ளே வந்து எக்ஸ்ரே மூலமாக ஸ்கேன் பண்ணுறது. அந்த ஸ்கே அந்த ஸ்கேன் ப பார்த்து இப்போ பொருளை ஓகே பண்ணுற வேலை தான் அவனுக்கு அன்னைக்கு கூட அந்த வேலையை ப்ரொமோஷனாக கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும். ஒரு வேன் நின்றுட்டு இருக்கும், இப்போ வந்திருக்கிற ஆள் வேற ஆள் வந்திருக்காங்க, நம்ம ஏற்கனவே டார்கெட் பண்ணியிருந்த ஆள் வேற அப்படிம்பாங்க. ஏன்னா முந்தின நாள் வர அங்கே வேலை பார்த்த அந்த செக்யூரிட்டி இருப்பான்ல, அவன் ஃபேமிலியை டார்கெட் பண்ணி வச்சிருப்பாங்க இந்த குரூப். அந்த அவன் அந்த அவனோட ஒய்ஃபு பிள்ளையும் கடத்தி வச்சுக்கிட்டு இந்த பேகேஜை நீ கிளியர் பண்ணி அனுப்பணும், அனுப்புனேன்னா அவங்கள ஒன்றும் செய்யாமல் விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறதுக்காக பிளான் பண்ணியிருப்பாங்க. இங்கே காலையில் ஷெட்யூல் மாறிடும். மாறி இவன் வந்து உட்காந்துருப்பான். இப்போ இவன் உட்காந்துருக்கானோடனே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அப்போ சரி நம்ம இவனே மிரட்டுவோம், இவன் ஒய்ஃப் இங்கே தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனை டக்குன்னு உடனே அவனை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு அவனுக்கு ஒரு ஃபோன் வரும். ஒரு சின்ன இயர் பீஸ் மாதிரி ஒன்று இருக்கும். யாருது அப்படின்னு கேட்பான், யாருக்கும் தெரியாது. எடுத்து காதில் வச்சு பார்ப்பான். உடனே பே பேச்சு குரல் வரும். நான் சொல்கிற மாதிரி நீ செய்யலைன்னா உன் ஒய்ஃபை கொன்னுடுவேன் அப்படிமா. இவன் பயந்து போய் நைன் லெவனுக்கு ஃபோன் பண்ணுவான். நைன் லெவன் வந்து அமெரிக்காவில் நூறு மாதிரி போலீஸ்க்கு. அது கால் போ நீ நைன் லெவனுக்கு கால் பண்ணனாலும் நான் சுற்றுவேன் அப்படிமா. உடனே இவன் பாதியோட அந்த காலை கட் பண்ணுவான். கால் ஒரு ரிங் போடுறதோட நின்றுடும், அதோட விட்டுருவாங்க. இவன் வந்து ம தொடர்ச்சியாக இவனை போட்டு மிரட்டிக்கிட்டே இருப்பான். நடுவில் வந்து கொஞ்சம் ஒரு குழப்படி வந்த உடனே பழைய ஆளையே வந்து உட்கார வச்சுருவாங்க. பழைய ஆளையே வந்து உட்காந்துருக்கிறான்னு உடனே இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. உடனே அந்த மிரட்டுறவன் என்ன சொல்லுவான், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனால் அந்த சீட்டில் நீ சீக்கிரமாக போய் உட்காரு, அதுதான் எனக்கு வேணும் அப்படிமா. சரின்னு இவன் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு போய் மறுபடியும் உள்ளே போய் ஆல்கஹால் வச்சிருக்கிற இடம் பார்த்து ஒரு சின்ன பாட்டில் ஆல்கஹால் எடுத்துகிட்டு வந்து இவன் குடிக்கிறதுக்கு வச்சிருப்பான்ல காஃபி, அந்த காஃபியில் ஊற்றிடுவான். ஊற்றிட்டு வேற ஒரு ஆள் மூலமாக அவன் குடிச்சிருக்கான்ற மாதிரி போட்டு கொடுத்துருவான். அவங்க ஆஃபீஸர் வந்து பார்த்துட்டு, எப்படா சர சர இப்போ வேலை பார்க்குற நேரத்தில் சரக்கு அடிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அவனை திட்டி துரத்தி விட்டுருவாரு. வேலையை விட்டு போயிடுவான். இப்போ மறுபடியும் இங்கே வந்து உட்காருவான். இப்படி தொடர்ச்சியாக கடைசியாக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு இன்டெலிஜென்ஸ் மூலமாக இந்த காணாமல் போன அந்த புளூட்டோனியம் வந்து எங்கேயோ கடத்த போகிறாங்க, எங்கே இருக்குது அதுன்னு ட்ரேஸ் அவுட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அந்த ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தங்க கண்டுபிடிப்பாங்க. இது வந்து கிறிஸ்மஸ் நேரம் வேற. அப்போ அந்த மற்ற போலீஸ்காரங்களாம் என்ன சொல்லுவாங்க, இந்த கிறிஸ்மஸ் நேரத்தில் இதெல்லாம் போய் எங்கேம்மா தேட முடியும் இவ்வளோ பெரிய ஊரில், எல்லாம் எல்லாம் வீட்டுக்கு போங்க, கிறிஸ்மஸ்க்கு அப்புறம் பார்த்துக்கலாம், அதை வச்சு உடனேலாம் ஒன்றும் எதுவும் பண்ண முடியாது, நிதானமாக ட்ராக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த உயர் அதிகாரியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த அம்மா விட மாட்டாங்க, தொடர்ந்து இது பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து கால் ரெக்கார்ட்ஸ்லேருந்து பார்த்தா இந்த மாதிரி ஒருத்தன் வந்து ஏர்போர்ட்லேருந்து ஒருத்தன் கால் பண்ணியிருக்கான் நைன் லெவனுக்கு, ஆனால் அப்போ அந்த இந்த ஏர்போர்ட்டில் தான் அப்போ அந்த பொருள் இருக்கணும் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி அங்கேருந்து கிளம்புவாங்க. இதில் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இவன் வந்து கடுப்பாகி என்ன பண்ணுவான், இவன் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த பேக்கேஜை கொண்டு போகிற ஒருத்தன் இருப்பான் பாருங்க, அவனும் வந்து இதே மாதிரி வேற ஒருத்தனை கடத்தி வச்சுக்கிட்டு தான் அவனை பேக்கேஜை கொண்டு போக சொல்லியிருப்பாங்க. பேக்கேஜை கொண்டு போகிறவனும் தீவிரவாதி கிடையாது, பேக்கேஜை செக் பண்ணுறவனும் தீவிரவாதி கிடையாது. இவங்க ரெண்டு பேரையும் மிரட்டுறது தான், மிரட்டுறவன் தான் தீவிரவாதி, அவன் வெளியே இருப்பான்.
புரியுதா? அப்போ கதை ரொம்ப டென்ஸாக இருக்கும். கடைசியில் ஒரு கட்டத்தில் என்ன சொல்லுவான், அந்த கூட வந்தவொடனே சுட்டு கொண்டு வரு அப்படின்னுவான். அந்த பேக் எடுத்துகிட்டு வந்தான்ல அவனை. ஏன்னா இதுக்கு நடுவில் என்ன நடக்கும், இந்த நைன் லெவனுக்கு கால் வந்திருக்குன்னு சொன்ன உடனே ஹை செக்யூரிட்டி அலர்ட் அப்படின்னு சொல்லி ஏர்போர்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ணி எல்லாரையும் மறுபடியும் செக் பண்ணுன்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் மறுபடியும் செக் பண்ணுறது பண்ணணும், ஏற்கனவே செக் பண்ண ஆளுங்களையும் மறுபடியும் செக் பண்ணுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இவன் இவனோட உயர் அதிகாரி இருப்பார்ல, அவர்கிட்ட தான் கரெக்டாக அந்த இவன் மாட்டுவான். யார், இந்த ஆயுதம் வச்சுருந்தானே அவன் மாட்டுவான். இவன் வேற வழி இல்லாமல் அங்கே உள்ளே போவான். அந்த செ செக் பண்ணுற இடத்துல இந்த கட கடத்தி கொண்டு வந்தான்ல அவன் பதட்டத்தில் அந்த செக்யூரிட்டியில் உயர் அதிகாரியை கொண்டுடுவான். கொண்ட உடனே இவன் அந்த நேரத்தில் உள்ளே போயிடுவான். நீ எப்படியாவது அவனை காப்பாற்றி வெளியே கூட்டு போகணும்னு சொல்லி இவன் திருப்பவும் மிரட்டுவான். அப்போ வெளியே இருந்து இன்னொரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் வருவார். அதுக்குள்ளே இவன் அந்த பாடியெல்லாம் பேக் பண்ணி இவனை செக் பண்ண முடிச்சாச்சு, செக் பண்ணி வெளியே வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுவான். இப்படியா போகும்போது கடைசியில் அவன் என்ன சொல்லுவான்னா, அந்த இதை எடுத்துகிட்டு வந்தான்ல ஆயுதத்தை, அவன் வந்து அவனை வந்து இவனை கொல்ல சொல்லுவான். இவன் மூஞ்சி தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. இவன் சரி கொல்ல மாட்டான். அதுக்கப்புறம் இந்த ஆயுதத்தை எப்படி போ காவல்துறையிட்ட ஒப்படைச்சு தன்னுடைய மனைவியை காப்பாற்றி அங்கே வெளியே இன்னொருத்தவங்க கன்னோட இருப்பான்ல அவனை எப்படி கொன்னாங்க இது அப்படின்னு போய் முடிவு தான் கதை. அப்படி போகும். ரொம்ப பரபரப்பாக இருக்கும். இப்போ கண்டிப்பாக பாருங்கள். இதில் இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது படம். புது படம் ரீசெண்டாக வந்திருக்கு. பரபரப்புக்கு பஞ்சமில்லாத படம் தான் இந்த கேரி ஆன். கண்டிப்பாக பார்த்துட்டு ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் எதுவும் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.